முதலாவதான பகுதியானது தனிமையில் தடுமாறும் சாமுவேலை அழைக்கிறார். தனிமையிலே தனிமா தடுமாறி கொண்டிருந்த சாமுவேலை அழைக்கிறார். இரண்டாவதாக விசுவாசத்தில் தடுமாறும் நாத்தான் வேலை அழைக்கின்றார். மூன்றாவதாக ஐக்கியத்திலே தடுமாறும் சபையை அழைக்கின்றார். இந்த மூன்று வேத பகுதிகளிலும் இந்த ஆழமான சத்தியத்தை நாம் உணர முடிகிறது. முதலாவதாக தனிமையில் தடுமாறும் சாமுவேலை அழைக்கின்றார். இந்த சாமுவேலுடைய வாழ்க்கையை நாம் ஆராய்ந்து பார்க்கின்ற வேளையிலே மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம், ஆறாவது வசனம், எட்டாவது வசனத்திலே மூன்று முறை அவர் சாமுவேலை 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 என்று கூப்பிட்டு நான்காவது முறை அழைக்கின்ற வேளையிலே இரண்டு முறை கூப்பிடுகின்றார், சாமுவேலே சாமுவேலே என்று சொல்லி. இவ்வாறு இந்த சாமுவேலை அழைப்பதற்கு காரணம் என்ன? அந்த ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம் வாசிக்கின்ற வேளையிலே அன்னாளுக்கு பிள்ளை இல்லாமல் இருந்தது. அவளுடைய சக்காலத்தி தினமும் அவளை மனமடிவாக செய்தாள். எப்பொழுதெல்லாம் ஆலயத்துக்கு செல்லுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் அவளை மனமடிவாக்கும்படியாக அவள் அவளை துக்கப்படுத்தி கொண்டிருந்தாள். அந்த துக்கத்தின் நாட்களிலே இந்த அன்னாள், இப்பெல்லாம் நம்ம வார வாரம் சபைக்கு போறதுக்கு ஒரு முறை தான் சொல்வார்கள். அவ்வாறு வருஷத்துக்கு ஒரு முறை அல்ல மூன்று முறை. இவர்கள் வருஷத்துக்கு ஒரு முறை செல்கிறார்கள். எல்கனாவும் அவனுடைய மனைவி அன்னாளும் பெனின்னாளுமாக அவர்கள் ஆலயத்துக்கு செல்லுகின்ற வேளையிலே அன்னாள் என்ன செய்கிறாள்? தன்னுடைய சக்காலத்தை தன்னை துக்கப்படுத்தினபடினாலே அவள் மிகவும் மனமடிவாகி தேவனுடைய சமூகத்திலே அவள் ஒரு பொருத்தனை பண்ண ஆரம்பிக்கின்றாள். தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய தனிமையான வாழ்க்கையிலே நீங்கள் தனிமையாக தேவனோடு கூட தொடர்பு கொள்ளுகின்ற வேளையிலே ஒருவேளை உங்களை உலகமானது கேவலமாக பேசலாம். எந்தெந்த விதத்தில் உங்களை குறை சொல்ல முடியுமோ குறை சொல்லலாம். ஆனால் அவைகளுக்கு எல்லாவற்றுக்கும் ஒரே ஒரு பதில் தேவனுடைய சமூகம் மாத்திரமே. அன்னாளுடைய புருஷன் அன்னாளை மிகவும் நேசித்தான், இரட்டிப்பாக நேசித்தான். ஆனாலும் கூட இந்த மனமடிவான வார்த்தைகள் அவளை காயப்படுத்தினபடினாலே எனக்கு புருஷனுடைய ஆதரவை காட்டிலும் தேவனுடைய ஆதரவு தான் தேவை என்று சொல்லி அவள் தேவனுடைய சமூகத்தில் தன்னுடைய இருதயத்தை ஊற்றிவிட்டாள் என்று ஒன்று பத்தில வாசிக்கிறோம். தன்னுடைய இருதயத்தை ஊற்றி விடுகின்ற வேளையிலே அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவருடைய வார்த்தை கேட்கப்படவில்லை. ஒருவர் அழுகின்ற வேளையிலே அது உள்ளத்தின் ஆழத்திலே இருந்து அழுகின்ற வேளையிலே அந்த அழுகையினுடைய உச்சகட்டம் எப்படி இருக்குன்னா சத்தம் வராது, அப்படி பண்ணுவாங்க. அப்படித்தான் இவள் அழுது கொண்டிருந்தாள். எனவே ஏலி நினைக்கின்றான், இவள் குடித்து வெறித்து விட்டு வந்திருக்கிறாள் என்று சொல்லி. அந்த நாட்களிலே சபைக்கு வருகின்ற ஸ்திரீகள் கூட இப்படிதான் வந்தார்களாம். அப்பொழுது இவள் சொல்லுகிறாள், தேவனுடைய மனுஷனே, நான் குடித்து வெறித்து வரவில்லை, நான் இருதயம் கிளேசமுள்ள ஸ்திரீயாயிருக்கிறேன். என்னுடைய இருதயம் உடைக்கப்பட்டிருக்கிறது, எனது இருதயம் நொறுக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய சக்காலத்தினாலே, என்னை சுற்றி இருக்கிற ஜனங்களினாலே நான் மனமடிவாக்கப்பட்டு மனம் ஒடிந்த ஒரு ஸ்திரீயாயிருக்கிறேன். அப்பொழுது தேவனுடைய மனுஷன் சொல்லுகிறான், உன்னுடைய பொருத்தனை, உன்னுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்பாராக என்று சொல்லி. அப்படியே அவள் என்ன கேட்கிறாள்? எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை தருவீர் என்றாள். அந்த ஆண் பிள்ளையை நான் உமக்கே அர்ப்பணித்து விடுகிறேன். மேல ரெண்டு மூணு நாலு பிள்ளையை கேட்கல, ஒரே ஒரு பிள்ளை, அதை நான் உமக்கே கொடுத்துறேன் ஆண்டவரே என்று சொல்லி பொருத்தனை வீரனை அவள் தேவனுடைய சமூகத்தில் கேட்டாள். அவ்வாறு கேட்டபடியினாலே அங்கு சாமுவேல் என்றால் கர்த்தரிடத்தில் கேட்டேன். நீங்கள் கர்த்தரிடத்தில் கேட்கின்ற வேளையிலே கர்த்தர் அதை கொடுக்கின்றார். அவள் தனக்காக கேட்கவில்லை, ஊழியத்திற்காக கேட்கின்றாள். தன்னுடைய நிந்தை நீங்கும், ஆனால் அந்த பிள்ளை எனக்கு தேவையில்லை, அது கடவுளுக்கே ஊழியத்திற்கே அர்ப்பணித்து விடுகிறேன் என்று சொல்லி அவள் அர்ப்பணித்து விட்டதை பார்க்கின்றோம். அவ்வாறு அவள் அர்ப்பணித்தபடியினாலே ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்திலே மூன்று குமாரரையும் இரண்டு குமாரத்திகளையும் சாமுவேல் பிறந்த பின்பதாக அவள் பெற்றெடுத்தாள் என்று வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தனிப்பட்ட விதத்திலே கர்த்தருக்கு நீங்கள் ஒப்பு கொடுக்கின்ற வேளையிலே உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுக்கு உண்டான சுயத்தையும் நீங்கள் கர்த்தருக்கு என்று ஒப்பு கொடுக்க முடியும். இவ்வாறு ஒப்பு கொடுத்த பிள்ளைதான் இந்த சாமுவேல். எந்த வயதிலே அந்த சாமுவேலை கர்த்தருடைய சமூகத்திலே கொண்டு வந்து விட்டாள் என்று சொல்லி நீங்கள் பார்க்கின்ற வேளையிலே அந்த பிள்ளை பால் மறந்த வேளையிலே அந்த குழந்தைக்கு அவள் பால் கொடுக்க வேண்டிய அந்த குழந்தையாய் இருக்கிறது என்று சொல்லி இருபத்தி நான்காவது வசனத்திலே வாசிக்கிறோம். அந்த பிள்ளையாண்டான் இன்னும் குழந்தையாக இருந்தான். பால் மறந்து அவளை கொண்டு வருகிறதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த பிள்ளையை அவள் நீண்ட இடைவெளிக்கு பின்பதாக பெற்றெடுத்த அந்த பிள்ளையை கர்த்தருக்கென்று அர்ப்பணிக்கின்றாள். அதுதான் அர்ப்பணம், அதான் தேவனை தேடுகிற உணர்வு.
ஏதோ ஆண்டவருடைய சமூகத்தில் வந்தோம், கேட்டோம், பெற்றுக்கொண்டோம் என்பது மாத்திரமல்ல, அதை காட்டிலும் மேலான காரியங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக இவள் என்ன செய்தாள்? கர்த்தருக்கு கொடுத்தாள். மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் வாசிக்கின்றவளிலே அந்த வாலிபன் அந்த வாலிபன் என்ன செய்தானா, கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான். ஆல்டர் பாய்ஸ். இங்கு வந்து ஆல்டர் பாயாக நின்று வேலை செய்யும்படியாக கர்த்தர் குடும்பங்களிலிருந்து வாலிப தம்பி தங்கைமார்களை அவர் எதிர்பார்க்கிறார், விரும்புகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய பிள்ளையை நீங்கள் கர்த்தருடைய ஊழியத்திற்காக கொடுக்க வேண்டும். எமில் ஜெபசிங் என்கிற ஒரு தேவனுடைய மனுஷன் ஃப்ரெண்ட்ஸ் மிஷனரி பிரேயர் பேண்ட் என்பதை ஆரம்பித்து இன்றைக்கு விஸ்வவாணி என்ற ஒரு கிளையும் ஸ்தாபித்து பெரிய அளவிலே வட இந்தியாவிலே கர்த்தருடைய ஊழியத்தை நடத்தி கொண்டு வருகிற இரண்டு ஸ்தாபனங்களை நாம் பார்க்கின்றோம். அவர் எழுதிய ஒரு பாடல் தான், பிள்ளையை கொடுப்பாயா இல்லை உன்னையே தருவாயா, ஆ, பிள்ளையை கொடுப்பாயா இல்லை உன்னையே தருவாயா, உன் ஜெபம் தாங்குமோ உன் பொருள் வருமோ, உன்னதர் கேட்கிறாரே உன்னிடம் உன்னதர் கேட்கின்றாரே. இல்லங்கள் இல்லங்கள் யாவிலும் யாவிலும் உள்ளங்கள் உள்ளங்கள் உண்டல்லோ உண்டல்லோ, மாசு நீங்கா உள்ளம் அமைதியாயில்லை, இயேசுதான் தேவையல்லோ, அதற்கு இயேசுதான் தேவையல்லோ. தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை நீங்கள் கொடுத்தால்தான் உங்க பிள்ளைகளை கொடுப்பீங்க. கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் you have to surrender your life first to the Lord. Then only your family, your children will come to Christ. இவள் தன்னை கொடுத்தபடியினாலே அந்த மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே ஏலி சொல்வதையே செய்து கொண்டு வந்தான். ஏலி அங்கு என்னென்ன சொன்னானோ அதையெல்லாம் செய்கிற ஒரு ஆல்டர் பாயாக, சபையின் சபையோடு இணைந்து ஊழியம் செய்கிற தம்பியாக, பிள்ளைகளாக, வாலிபர்களாக, குழந்தையாக கர்த்தர் எதிர்பார்க்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுடைய பிள்ளைகளை அங்கு அந்த ஆசாரியனுக்கு உரிய ஒரு ஆடை அவன் அணிந்திருந்தான், ஏபோத்தை தரித்திருந்தான் என்று வாசிக்கிறோம். ஏபோத்தை தரித்து அதற்கு ஒரு ஸ்தானத்திலே அவன் படுத்து கொண்டிருந்தான் என்று வாசிக்கிறோம். குடும்பத்திலே இருந்து பிரிக்கப்பட்டவன், பால் மறந்தவன், ஒரு ஒன்றரை வயசுல அந்த பிள்ளைக்கு என்ன தெரிஞ்சிருக்கும் பாருங்க. அந்த பிள்ளையை கொண்டு வந்து தேவனுடைய சமூகத்திலே போட்டு விட்டாள். எவ்வளவு பெரிய அர்ப்பணம் பாருங்க. அந்த அர்ப்பணத்திலே அவள் உண்மை உள்ளவளாக இருந்தபடினாலே ஒன்று கொடுத்தா ஆண்டவர் அஞ்சு எக்ஸ்ட்ரா கொடுத்தார். ஆமென். நம்முடைய வாழ்க்கையில கூட நீங்கள் உங்களை அர்ப்பணிக்கின்ற வழியிலே கர்த்தர் இன்னும் அதிகமாக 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 ஆஸ்வதிக்க வல்லவராயிருக்கிறார். இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே சணல் நூல் ஏபோத்தை தரித்து கர்த்தருக்கு முன்பாக பணிவிடை செய்தான். இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புங்க. செகண்ட் ஸ்டெப்பு ஆல்டர் பாய்ஸ் உள்ளே என் கூட நிற்கணும். அவங்களுக்கு இது மாதிரிலாம் சின்ன சின்ன அங்கியை கொடுத்து, இதெல்லாம் ஒரு சபை என்கிற ஒரு வளர்ச்சியிலே காணப்படுகிறது. ஆதி திருச்சபை எல்லாம் இன்றைக்கும் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டு சபையிலே இவையெல்லாம் கடைபிடிக்க, புதிய ஏற்பாட்டு சபையில் வர நேரத்தில் எல்லாருமே ஆசாரியர்களாக மாறுகிறோம். விசுவாசியாகவே மாறல, ஆசாரியத்துக்கு போயிடணும். எனவே தேவனுடைய பிள்ளைகளே, இங்கு அங்கு சாமுவேலுடைய வாழ்க்கையிலே அவன் ரெண்டு இருபத்தாறுல வாசிக்கிறோம், பெரியவனாக வளர்ந்தான். கர்த்தருக்கு முன்பதாக, ஏலிக்கு முன்பதாக, மனுஷருக்கு முன்பதாக பிரியமுள்ளவனாக வளர்ந்தான். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு கீழ்ப்படிந்து நல்ல விதத்தில் வளர வேண்டுமானால் ஞாயிற்றுக்கிழமை முழுசும் சர்ச்சில் தான் கிடக்கணும் பிள்ளைங்க. சனிக்கிழமை ப்ராக்டிஸாக அடித்து துரத்திடணும். பெரிய பெரிய ஊழியக்காரர்களுடைய வாழ்க்கையை படித்து பாருங்க. அவங்கெல்லாம் சபையில தான் இருந்தவங்க. சிறு வயது மக்கள் சபையில இருந்தபடினாலே கர்த்தர்களை பெரிய விதத்தில் எடுத்து பயன்படுத்தி இருக்கின்றார். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் ஆஸ்வதிக்கப்பட வேண்டுமானால் பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், பெரிய இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ் இவர்கிட்ட போய் கேளுங்க. பெரிய பெரிய ஊழியங்கள் மாத்திரமல்ல, பெரிய தலைவர்கள் கூட சபையினுடைய ஆராதனையில் ஒழுங்காக கலந்து கொண்டபடினாலே, தன்னுடைய பிள்ளைகளை அனுப்பினபடினாலே கர்த்தர் அவர்களை வாலாக்காமல் தலையாக ஆரம்பித்தார். ஆனால் சாமுவேலுடைய வாழ்க்கையிலே இந்த வாலிப பருவத்தை அவனால் அனுபவிக்க முடியவில்லை. அநேக எதிர்பார்ப்புகள் அவனுடைய வாழ்க்கையில், அநேக எதிர்பார்ப்புகள். சின்ன வயசுல இருந்துட்டு எல்லாரும் அப்பா அம்மான் பிள்ளை கொஞ்சுறாங்க.
என் வீட்டில் இப்பொழுது ஒரு பிள்ளை வந்திருக்கிறாள். அவளுக்கு நான் நைன்த் இருக்குன்னா நான் அவளுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தேன். இந்து பிள்ளை. கிட்டத்தட்ட திருமணமாகி பதினைந்து ஆண்டுகளாகிறது. கோயம்புத்தூரில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாக அவளுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்தான். கடந்த மே மாதத்தில் அவருடைய புருஷன் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார். அந்த பிள்ளை இப்பொழுது எங்களிடத்தில் இருக்கிறார். அந்த பிள்ளையும் அவங்க அம்மா நாங்கள் எல்லாரும் சேர்ந்து லலு மால் போனோம். அந்த பையன் அவங்க வேறு பேரண்ட்ஸோடு குழந்தை இருக்கிறத பார்த்த உடனே மம்மா மம்மா டடா டடான்றாம. எவ்வளோ துக்கமான ஒரு அனுபவம் பாருங்க. அப்படிப்பட்ட சிறு பிள்ளையை அந்த தாய் கர்த்தருக்கென்று அர்ப்பணித்தாள். அது அர்ப்பணம், அதான் ஒப்பு கொடுத்தல். இந்த பையன் சின்னதுலேருந்து தேவ சமூகத்தில் வளருகின்ற வழியில் சாமுவேல் எல்லாரும் பேரண்ட்ஸோடு வருவாங்க, அந்த குழந்தையை கொஞ்சுவாங்க, அந்த குழந்தைக்கு ஊட்டுவாங்க. இவன் மனசில் எவ்வளோ ஏக்கம் இருந்திருக்கும் பாருங்க, எவ்வளவு ஏக்கம் இருந்திருக்கும். ஆனாலும் கூட அந்த தடுமாற்றமான அந்த வாழ்க்கையிலே அவனுக்குள்ளாக கர்த்தர் அவனுடைய தடுமாற்றத்தை மாற்றும்படியாக அவனிடத்தில் பேச ஆரம்பித்தார். மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் அந்த நாட்களில் கர்த்தருடைய வார்த்தை வெகு தூரமாக இருந்தது, அபூர்வமாக இருந்தது வாசிக்கிறோம். கர்த்தர் நேராக ஜனத்தை பேசுவதை அவர் வெறுப்பாக கொண்டிருந்தார். ஏனென்றால் ஆலயங்கள் அந்த நாட்களிலே சீரழிந்து கொண்டிருந்தது. விசுவாசத்தில் தேவனை தேடுகிற காரியங்களில் சீரழிந்து கொண்டிருந்தபடினாலே தேவனுடைய வார்த்தை அபூர்வமாக இருந்தது. ஆனால் தனிமையிலே துக்கத்தோடு தகப்பனுடைய ஆதரவு இல்லை, தாயினுடைய அன்பு கிடைக்கவில்லை என்று ஏக்கத்திலே இருந்த அந்த பிள்ளையை என் தேவன் கண்ணோக்கி பார்த்தார். தேவனுடைய பிள்ளையை அவன்கிட்ட பேச ஆரம்பித்தார். சாமுவேலே, இவன் யோசிக்கிறான். ஏலி தாத்தா தான் கூப்பிட்டார். ஓடி போயிட்டு, தாத்தா என்னை கூப்பிட்டீங்களா? இல்லம்மா, அங்கே போய் படுத்துக்கொள். இரண்டாவது முறை, மூன்றாவது முறை, அப்பொழுதுதான் ஏலிக்கே கண்ணு திறக்குது. கர்த்தர் சாமுவேலை அழைக்கிறார் என்று சொல்லி சொல்லிக் கொடுக்கிறான் ஏலி சாமுவேலுக்கு. அடுத்த முறை இந்த மாதிரி சத்தம் வந்துச்சுன்னா கர்த்தாவே சொல்லுமடியேன் கேட்கிறேன் என்று சொல்லு மகன் என்று சொல்லி. இந்த இடமானது ஏலி சாமுவேலுக்கு கற்றுக் கொடுத்த இடம். அதை போல போதகர்கள் உடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்ற இடம்.
இங்கே உங்களுடைய பிள்ளைகளை அனுப்புகின்ற வேளையிலே அவர்கள் கற்றுக்கொள்ளுகிறார்கள். அவர்களுக்குள்ளாக இருந்த தடுமாற்றம், தனிமை, வெறுமை, குடும்பத்தில் இருக்க குழப்பங்கள், இவைகள் ஒவ்வொன்றுக்கும் பதில் தேவனுடைய சமூகத்திலே வருகின்ற வேளை கிடைக்கிறது. கர்த்தர் சாமுவேலை நான்காவது முறை கூப்பிடுகின்ற வேளையிலே சாமுவேலே சாமுவேலே என்று இரண்டு முறை அழைத்தார். அப்பொழுது சாமுவேல் சொல்லுகிறான், கர்த்தாவே சொல்லுமடியேன் கேட்கிறேன். கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகளோடு கூட பேச வேண்டுமா? உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் அர்ப்பணம் பண்ணுங்கள், உங்களை அர்ப்பணம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட பேச அவர் ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். உலகம் உங்களையும் என்னையும் வெறுக்கலாம், ஆனால் கர்த்தர் பேசுகிறவராயிருக்க. அப்படியே கண்களை மூடி எழுந்து நிற்போம். கர்த்தருடைய சமூகத்தை கேளுங்க. ஆண்டவரே, இன்றைக்கு சாமுவேலை போல நான் வெறுக்கப்பட்டவனாக, ஒதுக்கப்பட்டவளாக, தனிமைப்படுத்தப்பட்டவளாக, எல்லாராலும் கைவிடப்பட்டவளாக, என் மனதினுடைய துக்கத்தை என்னால் வெளியே சொல்ல முடியவில்லை. உலகம் வெறுக்கையில் நீரோ அணைக்கின்றீர். உலகம் வெறுக்கையில் நீரோ அணைக்கின்றீர். உமது அணைப்பிலே வெறுப்பை மறக்கின்றேன். உமது அணைப்பிலே அந்த வெறுப்பை மறக்கின்றேன். உம்மை நோக்கி பார்க்கின்றேன், உம்மை நினைத்து துதிக்கின்றேன். உம்மை நோக்கி பார்க்கின்றேன், உம்மை நினைத்து துதிக்கின்றேன்.